செருக்கு போகிறாளா, காலை வந்து மண்ணை அள்ளி எரியுது. தரமாக விளையாடுவியா
ஆ போடுறா மாதிரி. அவ்வளோதான். ஆ போடுறா மாதிரி. போட. ஏ போடு மாற, போடு மாற. அவ்வளோதான்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜம்புரைக்கோட்டை கிராமம் நம்ம சக்கைநாயக்கனூரில் இருக்கக்கூடிய முத்துராசா அவர்களுடைய மருது காளையை வந்து வடக்கயிறு போட்டு நம்ம காளையை வந்து ட்ரெயின் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக.
நண்பர்களே, இந்த வடக்கயிறு கட்டணும் பார்த்தீங்களா, அதில் தான் மாட்டோட மொத்த பலமும் நிறுத்துறதுக்கும் மாட்டை விளாட்றதுக்கும் சரியாக இருக்கும். ஒருவேளை இந்த வடக்கயிறு லூஸாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா மாடு உருவிக்கிறோம். அதே நேரத்தில் ரொம்ப டைட்டாக இருந்தாலும் மாடு வந்து மூச்சு விடுறதுக்கும் சிரமமாக இருக்கும்.
ஏ மாப்பிள்ள நீ கூட வாயா.
தரமாக விளையாடுவியா? கூப்பிடுதியா மாடு, பார்த்தீங்களா? வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி மாடு கூப்பிடுது பாருங்க பாருங்க மாடு வந்து வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. மாட்டை ஏன் தெய்வம் மதிக்கிறேன் அப்படின்னா, இது மாட்டை பற்றி தெரியாத வயலுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. பார்த்தியா, மாட்டை பிடிக்க வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சூடம் பொத்தி பத்து குச்சி பொருத்தி சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மாட்டை பிடிக்கிற ஆள் உள்ளே இறங்குவான். பா உருமுறதாயா பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக உருமுறா. செருக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருக்குது. ஆஹா அரும்படா. மாடு ஒட்டுற அந்த ஸ்டைல் இருக்குல்ல, அது வந்து மாடு பிடிக்காரங்களுக்கு தனியாக தெரியும். எந்த விதமான மாட்டை வந்து ஆச்சனா எந்த மாதிரி மாடு ஒதுங்கும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படி. அந்த பின்னாடி நிற்கிறான் பார்த்தீங்களா ஒரு பையன், ஆனால் அந்த பையனை வந்து டச் பண்ண மாட்டேங்குது பார்த்தீங்களா. இருந்தாலும் மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண் பார்வை எந்த திசையில் இருக்குது, அது எப்படி ஒட்டும், எப்படி உருமும், எப்படி வந்து அணைச்சா சரியாக இருக்குன்றதை மாடுபிடி வீரர்களுக்கும் தெரியும், மாட்டுக்கும் தெரியும். மாமா நீங்கிட்டு வா மாமா.
போடுறா மாதிரி. ஆ போடுறா மாதிரி. அவ்வளோதான். ஆ போடுறா மாதிரி. போட. ஏ போடு மாற, போடு மாற. அவ்வளோதான். போடுறா மாதிரி. சவுண்ட் பாய் போடுறா மாதிரி. ஆ போடுறா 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 போடா. அவ்வளோதான். ஆ ஒட்டுங்க ஒட்டுங்க. போடுறா போடுறா.
மாப்பிள்ளை அருமையா அருமையா மாடு வந்து தரமாக விளையாடுது. மாடுபிடி வீரர்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடுறாங்க. அடுத்த தலைமுறை வந்து ஜல்லிக்கட்டை வந்து எடுத்து வளர்க்கணும், எடுத்து நடத்தணும், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வயலுக்கு எடுத்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா. உண்மையிலே இதுவே வந்து மிகப்பெரிய விஷயம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேர் சொல்கிற ஆளுங்க மட்டும் தான் jallikattu வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அடுத்தடுத்த தலைமுறைக்கான பயல்களை jallikattu மாட்டை வந்து எடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்ததுக்கே முதல்ல வணக்கம்.